நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவி ரஞ்சிதம் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். போய் கதவை சாத்திக்கின்னு ஒரு பக்கம் நான் சாவறேன், எனக்கு நீ யார் இருக்காங்க, என் வாழ்க்கையே நாசமாக போச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மல்லி தான், இந்த மல்லியால் என் வாழ்க்கை சுலேறி போச்சு, இனிமேல் என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பா, விஜய் மாமாவும் என்னை விட்டு போயிட்டார், நான் எதுக்காக உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே சும்மா துணியை கழுத்தில் போட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல கிளாப் பண்ணே ஒருத்தர் அப்படியே சைட்லேருந்து பாத்ரூம்லேருந்து வராங்க. யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யார், நம்ம ராஜேஸ்வரி. அவ எதுக்குடா இதுலேருந்து வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன ரஞ்சிதா சாவ போறியா, சரி போய் சாவு போ, பிரச்சனை இல்லை, ஆனால் நீ சாவக்கூடாது, சாக வேண்டியவங்க சாகணும். எப்படி இருந்தாலும் இப்போ உங்கள் மாமனுக்கு இப்போ அந்த பொண்ணை பார்த்ததுக்கு ஒரு அம்மா தேவை, இப்போ அந்த மல்லி இறந்துட்டா அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு யார் வருவா, ஒரே ஆப்ஷன் நீ மட்டும்தான், அதை நீ யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல, அதான் மல்லி உயிரோடு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, அடி மக்கு அதுக்கு தான் என் கையில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பாமும் அவள் கையில் ஒரு ரிமோட்டும் தூக்கி போடுறா. இதுதான் உன்னோட ஆயுதம், இனிமே நீ வைக்கிறதா ரூல்ஸு, நீ வைக்கிறதா சட்டம். அந்த மல்லி எப்படி இருந்தாலும் தனியாக எங்கேனா போகலை, அவள் ஹேண்ட்பேக்கில் எதுலையோ ஒன்று வச்சுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ண போயிட்டு அந்த இதை அமுத்தணும்னா அடுத்த செகண்டு பீஸ் பீஸ் ஆயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தான்றதையும் நம்ம மறந்துடலாம். அதுக்கப்புறம் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி உன் மாமன் கூட சந்தோஷமாக கும்மாளமாக வாழலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எம்மா என்னடி இவ இந்த அளவுக்கு அடிவா, ஆண்டி நீங்கள் ரொம்பவே நல்லவங்க, எனக்காக இவ்வளோ பாடுபடுறேன், உனக்காக மட்டும் இல்லை அவள் எனக்கும் எதிரி, என்ன அசிங்கப்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே கால் எடுத்து யாரான வச்சிட முடியுமா, என்ன ஒரு ஆளை ஒரு துச்சமாக கூட மதிக்கல அவ, அப்படிப்பட்ட அவளுக்கு நான் சரியான பாடம் புகட்டணும், அதுக்காக தான் இந்த பாடம், அவளுக்கு சரியான ஆட்டத்தை ஆரம்பிக்கிறது. இந்த ராஜேஸ்வரி பற்றி அவளுக்கு இன்னும் தெரிய வேணும், இனிமே தான் என்னோட ஆட்டம் ஆரம்பம், அதுக்கப்புறம் அடிதடியான இந்த ஆட்டத்தில் அவள் என்ன கெதியாரான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் விட்றாங்க. இதுக்கப்புறம் தாங்க பார்த்தா தான் தெரிய போகுது என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ஒரு பக்கம் பயமாகவும் ஒரு பக்கம் பயங்கரமாகவும் போயின்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் என்ன நடந்தால் கரெக்டாக இருக்கும், எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் டெரராக தான் பண்ணிருக்காங்க. சரி இருக்கட்டும், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதம் ஒரு பக்கம் அழுகிய நிறுத்திட்டு சமாதானம் கதுவா சால் லைட்டாக திறக்கிறேன், நீ நான் தான் உன்னை காப்பாற்றின மாதிரியும் இந்த ஆக்டிங்கே அப்படியே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. பண்ணியதோட மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டிங்கோட போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ரொம்பவே ஒரு பக்கம் ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்குது. ரஞ்சிதம் ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. நம்ம மல்லி இருந்துன்னு போடுறி போடு, நீ என்ன பர்ஃபார்மன்ஸ் போட்டாலும் இதுக்கு மேலே என்னையும் என் புருஷனையும் யாராலும் பிரிக்க முடியாது, இனிமேல் விஜய் எனக்கு மட்டும்தான், நான் தான் அப்பயே சொன்னேன் இல்லடி, நான் சொன்ன மாதிரி எப்படியாவது கல்யாணம் பண்ணி காட்டுவேன்னு சொல்லிட்டு பார்த்தல, உன்னை எப்படி சேர விடாமல் எப்படி வெண்பா என் புள்ளி என் கூடயே வச்சுக்கணுன்னு சொல்லிட்டு, உன்னால் இனிமேல் வெண்பாவும் விஜய் நெருங்கிட முடியாதுடி, நான் நெருங்க வேண்டிய அதை பார்க்கறதுக்கு நீ தான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் அகங்காரமாக ஆணவமாக சிரிச்சுன்னு இருக்காங்க நம்ம ரஞ்சிதம். சரி எவ்வளவோ பார்த்தாச்சு பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துக்குவோம், எல்லாத்தையும் துச்சமாக நினச்சிக்கிட்டு தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயினே இருக்கணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேரக்டரும் ஒரு நல்ல இதையும் வளர்த்துன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.